நம்ம யாத்ரி ஆட்டோ கேப் செயலி தமிழகத்தில் அறிமுகம். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நம்ம யாத்ரி ஆட்டோ கேப் செயலி அறிமுகம் செய்யப்பட்டது. நிறுவனத்தின் முதன்மை நிர்வாக இயக்குனர் மிகிலன், ஆபரேட்டிங் நிர்வாக இயக்குனர் சண்முகவேல் இணைந்து செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்த நிறுவனமானது நம்ம பணி வாடிக்கையாளர் திருப்தி என்ற முகப்புடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எங்கள் நிறுவனத்தில் வாழ்நாள் முழுவதும் சரியான கட்டணம் மற்றும் சேவை கட்டணம் இல்லாமல் பயணிக்கலாம் என்று உறுதி அளிக்கிறோம். நம்ம யாத்ரி மற்றும் அதன் தொடர்புடைய செயலிகள் இந்தியாவில் ஏழு புள்ளி ஏழு கோடி பயணங்களை சாத்தியமாக்கியுள்ளது. அதேபோல் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது கோடி ரூபாய் வருவாய் பெற உதவியுள்ளது. இது அவர்களுக்கு நிதி சுதந்திரம் மற்றும் சிறந்த எதிர்காலம் அமைய வழிவகுக்கும் என்று தெரிவித்தனர். இதனால் வாடிக்கையாளர்கள் எப்போதும் சரியான கட்டணத்தில் பயணிக்க முடியும் என்றனர்.
நம்ம யாத்திரிங்கிறதே வந்து மக்கள் சக்தி தான். ஓகே, இது வந்து ஒரு கார்ப்பரேட்டாவோ ஒரு கம்பெனியாவோ கிடையாது. People before profit is our biggest motive, right? இது நாள் வரைக்கும் நாங்கள் லாஸ்ட் ஒரு மூணு வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். எந்த ஒரு டெசிஷன் எடுத்தாலும் people first decision, people before profit அப்படிங்கிறது. டிஜிட்டல் ரெவல்யூஷன் எல்லாம் நடக்குது, ஆனால் driver before digital. Okay, digital important, ஆனால் டிரைவர் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். இது இந்த இது இதை வந்து ஆஹ், இந்த ஏழரை கோடி ட்ரிப்ஸ் நடந்திருக்கு, ஆயிரத்தி இரநூறு கோடி டிரைவர்கள் சம்பாதிச்சிருக்கிறது. இது எல்லாமே வந்து கஸ் டிரைவருக்காக மட்டும் பண்ணலை. அவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் எயிட் ரேட்டிங். இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ரேட்டட் மொபிலிட்டி ஆப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாத்ரி, அதோட ச- அதனுடைய சார்ந்த ஆப்புகள் தான் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த பீப்புள் ஃபர்ஸ்ட்னு சொன்னால் டிரைவர்ஸ்க்காக நாங்கள் ஃபேரை கேட்குறோங்கிறது கிடையாது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபேர் ப்ரைஸ்ன்னு சொன்னாவே, எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நாங்கள் வந்து எங்களோட இன்ஸ்பிரேஷன் கேட்டிங்கன்னா ஆவின். ஓகே, தமிழ்நாட்டில் இருக்கிற ஆவின். இங்கே வந்து தமிழ்நாடு வந்து மக்களுக்காக ஒரு கோஆப்ரேட், அதாவது கூட்டுறவு மூலமாக வந்த ஆவின் வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுது? ப்ரைஸஸ் வந்து கரெக்டான ப்ரைஸஸ் ஃபிக்ஸ் பண்ணுது. நம்ம ஃபார்மர்ஸ்க்கு, அதாவது மில்க் ப்ரொடியூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து கரெக்டான ரேட்டு கொடுக்குது. நம்மள மாதிரி வாடிக்கையாளர்களுக்கு கரெக்டான ரேட் கொடுக்குது. நடுவில் மிடில் மேன் எதுவும் இல்லை. கவர்மெண்ட்டும் இந்த எஃபர்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுது. இதில் ப்ரைஸ் மட்டும் இல்லை, குவாலிட்டி வந்து கிரேட் குவாலிட்டியாக இருக்குது. கலப்படம் இல்லாமல் சரியான குவாலிட்டி இருக்குது. நமக்கு வந்து இந்த இன்ஸ்பிரேஷன், நம்ம யாத்திரையோட இன்ஸ்பிரேஷனே கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஆவின் மாதிரியோ இல்லை இந்தியாவில் இருக்கிற அமுல் மாதிரியோ ஒரு பீப்புள் ஃபர்ஸ்ட் மூவ்மெண்ட்டாக வரணும். மிடில் மேனை எலிமினேட் பண்ணிட்டு டெக்னாலஜி அண்ட் எஃபிஷியன்சி அது மூலமாக வந்து உண்மையாக யார் நிறையா வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த ஊதியம் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து மகிழன் சொன்ன மாதிரி இந்த ஓப்பன்னஸ். இப்போ வந்து நாங்கள் இன்னொரு முக்கியமான விஷயங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, டிரைவர்ஸ் ஃபஸ்ட்டுன்னு சொன்னோன்னா கஸ்டமர் தான் டிரைவர்ஸை வந்து எம்பவர் பண்ண முடியும். இப்போ வந்து டெக்னாலஜியோ கம்பெனியோ பண்ண முடியாது. டிரைவர்களுடைய வாழ்வாதாரம் கஸ்டமர்கள் கிட்ட இருக்கு. கஸ்டமர்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து, வாடிக்கையாளர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா அவங்க ஓட்டுநர்களை நம்பியிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படின்னா, happy drivers make happy customers, happy customers make happy drivers. அதாவது வந்து இதை சரியாக செய்யணும்னா அவங்க இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளட்ஜ், ஒரு வாக்குறுதியை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலேயே number one service, customer satisfaction, customer சர்வீஸ்க்கு நாங்கள் ப்ராமிஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ப்ரைஸ் மட்டும் டிமாண்ட் பண்ணலை, இந்த ஃபேர் ப்ரைஸ் கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து கேட்க மாட்டோம், கிரேட் சர்வீஸ் கொடுப்போம், கஸ்டமரோட சேஃப்டியை நாங்கள் டேக் கேர் பண்ணிக்குவோம். ஓகே, நடுவில் வந்த பிளாட்ஃபார்ம் வந்து எங்களுக்கு டெக்னாலஜி கொடுங்க, க- சரியான விதத்தில் எங்களை கனெக்ட் பண்ணுங்க, எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பனாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, இன்னைக்கு we are going to launch L already எத்தனை ட்ரிப் நடக்குது, எங்கே நடக்குதுங்கிறதெல்லாம் ஓப்பன் டேட்டாவில் போட்டிருக்கோம். அது போக கஸ்டமர் என்ன ரேட்டிங் கொடுக்குறாங்க, என்ன பிரச்சனைகள் வந்து எடுத்து வைக்கிறாங்கங்கிறத வந்து உலகத்துக்கு ஓப்பனாக கொடுக்க போகிறோம். அவங்க வந்து இந்த Federation of Driver Unions and Associations ஆவின்ல வந்து எப்படி வந்து பாலோட குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறாங்களோ அது மாதிரி இந்த சர்வீஸ் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த ஓப்பன் டேட்டா வச்சு ஜீரோ டாலரன்ஸ் இருக்கிற இஷ்யூ வந்து ஜீரோவாக கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி உறுதி பூண்டிருக்காங்க. இந்த ஓப்பன் டேட்டா வந்து இந்த எம்ஓயு சைன் பண்ணதுக்கப்புறம் அவங்க முன்னாடி வந்து எல்லா டேட்டாவும் நாங்கள் ஓப்பனாக கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து ரெண்டாவது. மூணாவது வந்து நம்ம சொன்ன மாதிரி வந்து இதில் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன், இந்த ட்ராவல்ங்கிறது வந்து சின்ன ப்ராப்ளம் இல்லை. இத்தனை பேரை மூவ் பண்ணணும் ஆஹ் அப்படிங்கிற போது வந்து அரசு, மக்கள், ஓட்டுநர்கள் அண்ட் வணிகம் இது எல்லாத்தையும் இணைத்து உயர்ந்து செல்லணுங்கிறது தான் வந்து எங்களுடைய அஹ், விருப்பம். இப்போ வந்து நம்ம ஆட்டோவோ கார் மட்டும் இல்லை, மெட்ரோ, பஸ் எல்லாத்தையும் வந்து இணைத்து அஹ், ஒரு இன்டகிரேட்டட் அப்ரோச்னு சொல்லுவோம். ஓகே, இப்போ நம்ம உலகம் போகிற போக்கில் வந்து நம்ம ஓட்டுநர்கள் தோழர்களும் சரி, அஹ், அரசும் சரி, எல்லாரும் சேர்ந்து பணி புரிந்தாதான் வந்து இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், இந்த ஒரு மாற்றத்தை நம்மளால கொண்டு வர முடியுங்கிறது வந்து எங்களுடைய அஹ், முழுமையான நம்பிக்கை. அஹ், இது வந்து நம்ம யாத்ரி பற்றிய கம்பெனி. நாங்கள் வந்து கொஷின் ஆன்சர்ஸ் கடைசியில் எடுத்துக்கிறோம். இந்த ஸ்பெசிஃபிக்காக வந்து இப்போ ஒரு எம்ஓயு நாங்கள் சைன் பண்ண போகிறோம். இது வந்து ரெண்டு பேரும் சைன் பண்ண போகிறோம். எங்கள் சைடில் இருந்தும் சைன் பண்ண போகிறோம், அவங்க சைடில் இருந்தும் சைன் பண்ண போகிறோம். மேபி எங்கள் சைட்லேருந்து என்னென்ன என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து சைன் பண்ண போகிறோங்கிறத வந்து மேபி மேக்ஸ் you can.
இந்த நிறுவனத்துடன் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓட்டுநர் சங்கங்களின் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் ஆ ஜாகிர் உசேன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். அப்பொழுது நம்ம யாத்ரி அலுவலர்களும் ஓட்டுநர் சங்கங்களின் கூட்டமைப்பினரும் உடன் இருந்தனர்.